அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் முப்பத்தி ஒன்று வெகுளாமை நூற்றி இரண்டாவது குறள். செல்லா இடத்து சினம் தீது செல் இடத்தும் இல் அதனின் தீய பிற. வலிமை உடையவரிடத்தில் சினம் கொள்வது தீமையில் முடியும். மெலியவரிடத்தில் சினம் கொள்வது இம்மையில் பழியும் மறுமையில் பாவமும் பயக்கும். மெலிமையாரிடத்து செய்த கோபம் இவ்வுடம்பு நீங்கிய பின் வரும் நிலையில் அனுபவிக்குமாறு பாவத்தையும் தருவதால் செல் இடத்தும் என்று கூறியுள்ளார். வலியவர் மெலியவர் என இரு இடத்திலும் எங்கும் கோபப்படாதே என்கிறார். சபிப்பான் அடிப்பான் நஷ்டப்படுவாய், இன்மையில் தீமை வரும். மெலியவரிடம் கோபப்பட்டால் மறுபிறவியில் பாவம் வந்து மறுபிறப்பை ஏற்படுத்தும். தீவினையால் பாவம் வரும். எனவே எங்கேயும் கோபப்படாமல் கோபத்தை தடுத்து அடக்கிவிடு என்கிறார். இக்குறளால் கோபப்படுவது ஓரிடத்திலும் ஆகாது என அதன் தீங்கு கூறப்பட்டது. நன்றி, வணக்கம்.